தாம்பரம் சானடோரியம் ரயில் நிலையம் அருகே செயல்படும் டாஸ்மாக் பார் அருகே இரண்டு நபர்களை இருவேறு கும்பல் பொதுமக்கள் முன்னிலையில் வெட்டிவிட்டு தப்பி ஓட்டம். பலத்த காயமடைந்த இருவரும் தாம்பரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சென்னை தாம்பரம் சானடோரியம் ரயில் நிலையம் அருகே டாஸ்மாக் கடை ஒன்று செயல்பட்டு வருகிறது. டாஸ்மாக் கடையில் மது குடித்த செய்யூரை சேர்ந்த இருபத்தி ஏழு வயதான தினேஷ் மற்றும் முப்பத்தி ஐந்து வயதான சென்னையை சேர்ந்த அப்துல் ரஹீம் ஆகிய இருவரையும் தனித்தனி கும்பல் பட்டாக்கத்தியால் பொதுமக்களின் முன்னிலையில் தலை, கை உள்ளிட்ட இடங்களில் வெட்டியுள்ளது. இருவரும் பொது இடத்தில் வெட்டப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்த நிலையில் தாம்பரம் குரோம்பேட்டை காவல்துறையினர் மீட்டு தாம்பரம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். முதற்கட்ட விசாரணையில் செய்யூரை சேர்ந்த தினேஷ் கடந்த செவ்வாய்க்கிழமையன்று சவ ஊர்வலத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமாக முன்விரோதத்தில் கும்பல் வெட்டியதாகவும், சென்னை செம்பியத்தை சேர்ந்த அப்துல் ரஹீம் மீது ஏற்கனவே மூன்று வழக்குகள் உள்ள நிலையில் மர்ம கும்பல் அவரை வெட்டியதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.